கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். இதழோடு இதழ் சேரும் நேரம் இன்பங்களாராக ஊறும், மடி மீது தலை வைத்து கண்ணே உன்னோடு நான் கதை சொல்ல வேண்டும். நம்பி கெட்டவர் எவரையா உமை நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை நிறைவனை நம்பி கெட்டவர் எவரையா. உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு. எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன் உன்னால் முடியும், ஆக உன்னால் முடியும் தம்பி தம்பி.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்கள் நிகழ்ச்சியில டாக்டர் நாராயணன் சார் இன்னைக்கு நமக்காக எந்த ராகம் குறித்த அற்புதமான விளக்கங்கள் கொடுக்க போறாரு, எந்த ராகத்தின் ஸ்வரங்களை ஆலாபனையா நமக்கு பிரசன்ட் பண்ண போறாரு, எந்த ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்களை நம்ம விருந்தாக படைக்க போறாரு, உங்களை மாதிரியே நானும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். வாங்க நேயர்களே, டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்
டாக்டர், இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்து சொல்ல போறீங்க டாக்டர்?
ஒரு நேயர் யாரோ ஒருத்தங்க எழுதியிருந்தாங்க, ஹிந்தோளம் ராகத்தை பற்றி பாடணும்னு.
ஆப்பா, அருமையான ராகம்.
அது ஒரு மிக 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 அருமையான ரொமான்டிக் தெய்வீகம் எல்லாம் கலந்த ஒரு ராகம், ரொம்ப அழகான ராகம். அது திரை இசை வடிவத்தில் எத்தனையோ நல்ல பாடல்கள், அதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நிச்சயமா டாக்டர். அதுக்கு முன்னாடி ஹிந்துல ராகத்தினுடைய ஸ்கெட்ச், அந்த ஸ்வரங்கள் குறித்த விளக்கம் கொடுங்க.
சொல்ல போகிறேன் ஸ்வரங்கள் கண்டிப்பாக. இது ஔடவ ராகம். ச க ம த நி 5 ஸ்வரங்கள் இருக்கிறது ஔடவ ராகம். நிறைய எபிசோட்ஸில் சொல்லியிருக்கேன்.
Yes doctor.
ச க ம த நீ, அந்த நீ ஜீவஸ்வரம், க நீ மா, இந்த 3 தான் ஜீவஸ்வரம். அந்த ராகத்தை வர்ணிக்கிறது இந்த 3 ஸ்வரங்கள். ச க ம த நீ சா சா நீ த ம க சா. அதுலேயே ஒரு எக்ஸ்பிரஷன் சா நீ த ம க சா.
ச க ம த நி சா ச நி த ம க ச ச க ம த நி ச ச நி த ம க ச ச க ம த நி ச ச நி த ம க ச க ம த நி ச நி த ம க ச ம த நி ச நி த ம க ச த நி ச நி த ம க ச நி.
டாக்டர், ஹிந்தோளம் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு தான் டாக்டர் ஞாபகத்துக்கு வருது. அதாவது மாரமணன் உமா ரமணன்.
அருமையான மாரமணன் சுராட்சரம்.
மா. ஆஹா ஆ
மா, அந்த மா அந்த சுரத்திலேயே அந்த லிரிக் இருக்கனால அது சுராட்சரம்னு சொல்லுவாங்க.
ஆ
ரமணன் உமா மா சகமா, இப்போ சொன்னேன் இல்லையா, மா ஜீவஸ்வரம். சகமதனி சானித மக ச சகமதனி சத் சனித மக ச கக மமதனி நி ச கக ச சனி நி த ம ம க ச ச நி க ச ம க த ம நி த ச நி க மா சகமதா ம ச நி த ம க ச நி க ச ம க த ம நி த வீண மீட்டு க ச ம க த த ம நி நி த ச த நி க க ச த நி நி த த ம ம க க ச ச நி.
ஆ
இப்போ மக்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு பாடல். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருட்பெருஞ்சுடரே, அற்புதமாகிய அருட்பெருஞ்சுடரே, அருள்மறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். அப்படி ஒரு கம்பீரமான ஒரு ராகமும் கூட.
எக்ஸலண்ட்.
இதுல நிற்பதும் நடப்பதும் உன் செயலாலே, என்ன பாவம் பாருங்க. நிகழ்வதும் நினைப்பதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் நிதனி நிதனி நித நித நிதனி உன் விழியாலே.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகி அது இருக்கு இல்லையா, அற்புத அற்புதமாகிய மனித சனிக சனித, அது ஒரு அழகான ஃப்ரேஸ் அது. நம்பி கெட்டவர் எவரையா அப்படின்னு ஒரு பாடல், சங்கீத கலாநிதி இசை மேதை பாபநாசம் சிவனையா இயற்றிய பாடல். இந்த ஒரு கீர்த்தனை, நம்பி கெட்டவர் எவரையா உமை நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலை நிறைவனை நம்பி கெட்டவர் எவரையா ஐயா. இப்ப திரை இசை பாடலுக்கு வருவோம்.
Yes doctor.
நான் என்ன சொன்னேன் முதல்ல, ரொமான்டிக்கான ஒரு ராகம், ரொம்பவே ரொமான்டிக்கான, தெய்வீகம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ரொமான்டிக்காக. இப்போ அதுக்கு சில சாட்சிகள் இருக்குது திரை இசை பாடல், அதை பார்க்க போகிறோம் நம்ம இப்போ.
Yes.
இந்த பாடல் உங்களுக்கு தெரியும். இதழோடு இதழ் சேரும் நேரம் இன்பங்களாராக ஊறும். இந்த பாட்டில் கவனிக்கணும், ஃபுல்லாகவே கிளைட்ஸ். இந்த கிளைட்ஸில் அந்த பாட்டை அப்படியே எவ்வளோ தூரம் ஒரு ரொமான்ஸ் கொடுக்க முடியுமோ ராஜா சார் அப்படியே அழகாக பண்ணியிருக்காரு. இதழோடு இதழ் சேரும் நேரம் இன்பங்களாராக ஊறும், மடி மீது தலை வைத்து கண்ணே உன்னோடு நான் கதை சொல்ல வேண்டும். எப்படி கொஞ்சம் பாருங்க லிரிக்ஸ். மடி மீது பொடி சங்கதி, மடி மீது தலை வைத்து கண்ணே உன்னோடு நான் கதை சொல்ல வேண்டும். இப்போ சரணத்தில் இன்னும் பியூட்டிஃபுல்லாக ஹிந்தோள ராகத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார் ராஜா சார். அந்த கம்போசிஷன் புரியறதுக்காக நான் ஒரு பாடலாக பாடிட்டு அப்புறம் டீகோட் பண்ணுவோம்.
Okay.
என் பேரை மறந்து நான் இருந்தேன், நீ எந்த நினைவாக வந்தாய், என் பேரை மறந்து நான் இருந்தேன். சங்கதி பாருங்க. என் பேரை மறந்து நான் இருந்தேன், நீ எந்த நினைவாக வந்தாய், கச்சேரி கேளாத இசையுண்டு மானே, கச்சேரி கேளாத இசையுண்டு மானே, நான் உந்தன் மருந்தாக ஆனேன், நான் உந்தன் மருந்தாக ஆனேன், இதழோடு இதழ் சேரும் நேரம் இன்பங்களாராக ஊறும், மடி மீது தலை வைத்து கண்ணே உன்னோடு நான் கதை சொல்ல வேண்டும். ரொமான்ஸ் எதுக்கு சொல்ல வரேன்? மடி மீது தலை வைத்து கண்ணே உன்னோடு நான் கதை சொல்ல வேண்டும், இதழோடு இதழோடு இதழ் சேரும் நேரம் இன்பங்களாராக ஊறும். என்ன ஒரு கம்போசிஷன். அப்படியே அடுத்தது வருவோம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, ஹிந்தோளம். உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. இதில் என்ன பியூட்டினா ராஜா சார் கம்போசிஷனில் இதழோடு இதழ் சேரும் நேரம் சாஃப்ட் ரொமான்டிக், இந்த இந்தோளத்துக்கே உரித்தான ஒரு ரொமான்ஸ் மெலடி இருக்குது. பட் இதை ஒரு எழுச்சி பாட்டிலையும் இதை உண்டு பண்ணியிருக்காரு. அதை பார்க்கணும் நீங்கள்.
கரெக்ட் டாக்டர்.
உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, தோளை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு, தோளை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும், ஆக உன்னால் முடியும் தம்பி தம்பி. இதில் என்ன பியூட்டினா, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன். அது ஒரு வித்தியாசமான ஒரு கற்பனை. இதை டீகோட் பண்ணுவோம்.
Yes doctor.
எதையும் சகசமா முடிக்கும் சகசதா இதயம் சகசசானிதமக சக உன்னால் முடியும். புரியுதா? சகசமாம சகசதாத சகசதாசனிதமக சக உன்னால் முடியும் தம்பி தம்பி.
அற்புதம் டாக்டர். அதாவது ஹிந்தோளம் அப்படிங்கும் போதே ஒரு எபிசோட்ல கண்டிப்பா நம்ம முடிக்க முடியாது. இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ஸும் ஹிந்தோளத்துல நம்ம வந்து பார்ப்போம் டாக்டர். நம்ம நிகழ்ச்சி நிறைவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஹிந்தோளத்துடைய ஸ்வரங்கள் எங்களுக்கு ஒரு தடவை பாடி காமிங்க டாக்டர்.
ஸ்வரங்கள், ஆமாம், ஒரு பாரம்பரியமாக பாடுவோம் அதை. இப்போ வந்து நம்ம மெலடி ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பாடணும். இப்போ சகமத த கமத நின்னி மதனி சானி த மக ச சகமத நி ச ச நி த மக ச ம ம க க ம க க ம க க ம க க ம ம க க ச நி ச க ம த ம க ச நி ச க ம த நீ த ம க ச நி. பிளெயினாக பாடும்போது ஒரு அழகு. சகம சகமத த சகமத நீ நி த நி நி த நி நி த நி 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 த நி த நி நி த த ம ம க க க க ம ம த த நீ நீ த நி ச நி த ம க ச ச க க ச ம ம க த த ம நி நி த ச ச நி ச த நி ம த க ம ச ச க ம த ம க ச ச க ம த த நி நி த த ம ம க க ச ச க ம த நி ச க க நி ச த நி ம த க ம ச க நி ச நி நி க க ச ச ம ம க க த த ம ம நி நி த த நி ச க ம த த ம க ச நி த ம க க ம த நி நி த ம க ச நி த த நி ச க ம த நி ச நி த ம க ச நி த ம க ம த நி ச க ம த நி ச த நி ம த க ம ச ச க க ச ம ம ச த த ச நி நி ச ச ச ச நி நி ச த த ச ம ம ச க க ச ச ச ச க ச ம ச த ச நி ச ச ச நி ச த ச ம ச க ச ச ச க க ம ம த த நி நி ச க க ம ம த த நி நி ச ம ம த த நி நி ச த த நி நி ச ச ச நி நி த த ம ம க க ச. மல்லிப்பூ தொடுக்கிற மாதிரி. நீ நி த த ம ம க க ச த த ம ம க க ச ம க ச த ம க ச நீ த ம க ச சா நி த ம க ச க ச நி த ம க ச மா க ச நி த ம க ச த ம க ச நி த ம க ச ச க ச ம க த ம நி த த ச ச நி நி த த ம ம க க ச நி நி த த ம ம க க ச த த ம ம க க ச ம க ச த ம க ச நீ த ம க ச நீ ம க ச நீ த த ம க ச நீ நி நி த ம க ச நீ நீ க ச நி ச க ச நி ச க க ச நி ச க க ச நி ச ச நி க க ச க க நி ச நீ ச க க ச நி ச க ம த ம க ச நி ச க க ச க க நி நி ச நி நி ச நி நி க ச ச க நி நி ச நி க ச க ச ச ச க க ச நி ச க ச ச க ச ச க ச நி ச நி ச நி நி ச நி நி ச நி நி ச த நி ச த நி ச த நி ச த நி ச ம த நி ச க ம த நி ச க ம த நி ச ம த நி ச த நி ச நி ச நி ச நி ச நி க ச க நி ச த நி க நி சா.
அழகா இருக்கு. எக்ஸலண்ட் டாக்டர். மந்திரம்லேருந்து தாரஸ்தாயி வரைக்கும் அப்படியே நீங்க ஹிந்தோள ராகத்துல அவ்வளோ அழகா பாடி காமிச்சீங்க Doctor.
Thank you.
Doctor, இன்னும் அடுத்தடுத்த பாடல்கள்ல ஹிந்தோள ராகத்தில் அமைந்த பாடல்களை அடுத்த எபிசோட்ல.
ஹிந்தோளத்திலே நிறைய இருக்குது. ஒரு எபிசோடில் ஒரு அருமையான பாடல், அது நேயர்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ். அந்த பாடலை அதை மாத்திரம் ஒரு எபிசோடில் எடுத்துகிட்டு டீகோட், இப்போ தந்தன தந்தன டீகோட் பண்ண மாதிரி, இன்னும் 2-3 பாடல்கள் டீகோட் பண்ண மாதிரி, நந்தா என்ன என்ன நிலா டீகோட் பண்ண மாதிரி, இந்த பாடலை ஹிந்தோளத்தில் திரையிசை வரலாற்றிலே அமைந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடல்.
Yes doctor, yes doctor. அது என்ன பாட்டுன்னு இப்போ சொல்லாதீங்க டாக்டர்.
இப்போ சொல்ல மாட்டேன்,
அடுத்த எபிசோட்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கிட்ட சொல்லுவோம்.
கண்டிப்பாக அந்த பாடலை ஃபுல்லாகவே நம்ம டீகோட் பண்ணி மக்களுக்கு பாடி காமிக்க போகிறோம் சுரத்தோட.
மிக்க நன்றி டாக்டர். எஸ் டாக்டர், எஸ். நன்றி டாக்டர், மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாடல் என்ன தெரிஞ்சுக்க ஆவலா இருக்குல்ல? அடுத்த எபிசோட்ல எங்க கூட ஜாயின் பண்ணுங்க. அதுவரை நன்றி, வணக்கம்.